அவருக்கு வந்து சில பிரச்சனைகள் இருக்கும், இல்லாமல் இருக்காது. அந்த பிரச்சனைகளும் சில தேவியின் வழிபாடு அவர் கண்டிப்பாக எடுக்கணும். அதுவும் பத்திரகாளி வழிபாடு பக்கத்தில் இருந்தால் ரொம்ப விசேஷம். நான் உடைச்சிருவேன் அந்த வசியத்தை. என்னால் அந்த வசிய சக்தியை உடைக்க முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, சமீப காலமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னோட எல்லா எவ்வளோ பிரச்சனைகள் வந்து நான் கையில் எடுத்து எல்லாமே இது இன்றைக்கும் நான் விஜய்க்கு சொல்கிறேன். விஜய்க்கு வந்து திருமாங்கல்ய பலம் ஓட அந்த பலம் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ சங்கீதாவோ கண்டிப்பாக கூடி வந்து நின்று விஜய்க்காக சில பூஜைகள் அந்த அம்மா பண்ணியே ஆகணும். எப்படி வந்து ரஜினிகாந்த் அவருக்கு வந்து ஸ்ரீ ராகவேந்திரர் வந்து ஒரு துணையாக இருக்கிறாரோ, அதே மாதிரி வந்து இவருக்கும் வந்து பாபா ஒரு துணையாக கூட இருக்கலாம். பட் ஆனால் என்னதான் இருந்தாலும் ஆனால் ரஜினிகாந்த் வந்து ஏன் இமயமலை நோக்கி போனார், அதுதான் கேள்வி.
கணவன் மனைவி vasiyam, தொழில் vasiyam, தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
வணக்கம்மா.
வணக்கம்மா.
நடிகர் விஜய் அவர்களுடைய கோட் திரைப்படம் ரிலீஸ் ஆகி பயங்கர வெற்றி பெற்றிருக்கு இல்லையா? அப்படி இருக்கும்பொழுது அவருடைய அரசியல் வாழ்க்கையும் இந்த அளவுக்கு வெற்றி பெறுமா?
சரி, அரசியல் வாழ்க்கை நான் ஆல்ரெடி வந்து சொன்னது தான். அவருக்கு வந்து சில பிரச்சனைகள் இருக்கும், இல்லாமல் இருக்காது. அந்த பிரச்சனைகளும் சில தேவியின் வழிபாடு அவர் கண்டிப்பாக எடுக்கணும். அதுவும் பத்திரகாளி வழிபாடு பக்கத்தில் இருந்தால் ரொம்ப விசேஷம். அவரோட கஷ்டங்களை வந்து அம்மா வந்து கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே சரி பண்ணிடுவாள். ஏன்னா அவருக்கே அங்கே தெரியும் என்னென்ன இப்போ நடந்துருக்குது, என்னென்ன அவர் ஃபேஸ் பண்ணிக்கிறாருன்னு அவருக்கே தெரியும். சரி, எல்லாமே வந்து பப்ளிக்கில் சொல்ல முடியாதுல்ல, கரெக்ட் தானே? இப்போ நம்ம ஆன்மீகத்தில் இருக்கிறதுல சில விஷயங்கள் நம்ம பார்க்கும்பொழுது நம்ம சொல்கிறோம். ஏன்னா அவரும் வந்து சோட்டானிக்கரை பகவதி அம்மா வழிபாடு பண்ணது நான் என் கண்ணால் பார்த்தேன். கரெக்டாக ஒரு 10 to 15 years முன்னாடி இருக்கும். அப்போ அதே கோவிலில் காலையில் 3, 4:30 முகூர்த்தம் பூஜை வந்து ரொம்ப விசேஷம் அது. ஏன்னா கால காத்தால அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அம்பாள் வந்து மூகாம்பிகையாக அங்கே வந்து ஐதீகம் அங்கே. ஏன்னா ரூபம் மாறும் அங்கே. காலையில் மூகாம்பிகை, அடுத்தது மகா சரஸ்வதி, மதியானம் துர்க்கை, சாயந்தரம் மகாலட்சுமி, நைட்டு அவளே மகா பத்ரகாளியாக உட்காந்துருப்பான்னு ஐதீகம். ஸோ அந்த பூஜையில் நிர்மாலை பூஜைன்னு சொல்லுவாங்க. அப்போ அம்மாவுக்கு வந்து அலங்கார கவசம் எதுவுமே போட மாட்டாங்க. வெறும் வெள்ளை பட்டு வஸ்திரம் சாத்தி அம்பிகை வந்து அப்படியே ருத்ராட்சத்தால் லிங்கம், அது ரொம்ப பெருசு. அது பார்க்கறதுக்கே 1000 கண்ணு வேணும். இப்போ சொல்கிறப்பவே என் உடம்பெல்லாம் கூஸ் பம்ப்ஸ் வருது. அவ்வளோ சக்தி வாய்ந்த தேவி. நான் இங்கே நிற்கிறேன், அவர் எதிரில் தான் நிற்கிறார். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை நான் இந்த பக்கம் நிற்கிறேன், விஜய் அந்த பக்கம் நிற்கிறார். ஸோ அதனால் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து அம்பாளோட அனுகிரகம் இல்லாமல் இவரெல்லாம் இந்த அளவுக்கு வர முடியாது இவ்வளோ சின்ன வயசில்.
ஸோ அவர் வந்து கிறிஸ்துவன் நிறைய பேர் சொல்கிறாங்க, அது நம்மளுக்கு தெரியல. ஏன்னா எந்த மதம் இருந்தாலும் நம்பிக்கை ஒன்று தானே, தெய்வம் ஒன்று தானே. இப்போ கூட நம்ம வேளாங்கண்ணி மாதாவோட கொடியேற்றம் இப்போ நடந்துருக்குது, 10 நாள் திருவிழா. நீங்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின்ஸ் கம்மியாக தான் இருப்பாங்க. ஆனால் இந்துஸ் நிறைய பேர் மாலை போட்டு அந்த அம்மாகிட்ட போவாங்க. ஏன்னா பக்தி நிலை வந்து யாருமே கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஒரு வாட்டி பக்தி வச்சது வச்சது தான், அதை வந்து மாற்றமே கிடையாது. எப்படி வந்து ஒரு தாய் தகப்பன் மேலே ஒரு நம்பிக்கை வருது, ஒரு கணவன் மனைவிக்கு உள்ள அந்த பாசம் வருதோ, ஒரு குழந்தை மேலே எப்படி ஒரு தாய்க்கு வந்து ஒரு குழந்தை மேலே உயிரே வச்சிருப்பாளோ அதே மாதிரி தான் பக்தி. அந்த பக்தி நிலை வந்து யாரும் உடைக்கணும்னு நினச்சாதான் அங்கே பிரச்சனையே வருது. சரியா? அதே மாதிரி தான் விஜயோட இதுவும். விஜயோட கணக்குப்படி, என்னோட கணக்குப்படி அவருக்கு வந்து நல்ல ஒரு விஷயம் வரணும்னா கண்டிப்பாக ஆன்மீகத்தில் உதவி தேவை.
ம்.
அதுவும் பத்திரகாளியோட உதவி கண்டிப்பாக அவர் தேவை.
ம்.
அது இருந்தாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவார், எந்த ஒரு இதுவும் கிடையாது.
ஓகே.
ஸோ இது மட்டும்தான்.
ம். நடிகர் விஜய் அவர்கள் வந்து அவர் கூட ரொம்ப நெருக்கமா இருக்க ஒருத்தர்னால வந்து vasiyam செய்யப்பட்டிருக்கார் அப்படிங்கிற தகவல் சொல்றாங்க இல்லையா, அது உண்மையா?
நான் உடைச்சிருவேன் அந்த வசியத்தை. என்னால் அந்த வசிய சக்தியை உடைக்க முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, சமீப காலமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னோட எல்லா எவ்வளோ பிரச்சனைகள் வந்து நான் கையில் எடுத்து எல்லாமே இது வரைக்கும் தோற்றுதா இல்லவே இல்லை, எல்லாமே சக்ஸஸ் தான் இருக்குது. எல்லாமே நீங்கள் பார்த்துன்னு தான் இருக்கிறீங்க. ஆம்ஸ்ட்ராங் அண்ணனோட பிரச்சனையும் சரி, நான் என்ன சொன்னேனோ அதுதான் வந்து அவங்க மனைவிக்கு இன்றைக்கி வந்து பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு. அந்த அம்மா அந்த பதவியில் உட்காந்து இன்றைக்கி வந்து ஆட்சி புரியுறாங்க. அதே மாதிரி வந்து விஜய் சித்ராவோட கேஸையும் நாம் தான் எடுத்தோம். ஏம்நாத் வெளியே வந்துட்டான். என்ன அந்த மாதிரி நம்ம என்னென்ன ப்ரொடெக்ஷன் பண்ண சொன்னோமோ அது எல்லாமே நடந்திருக்குது. அதே மாதிரி ஸ்ரீராமரோட கும்பாபிஷேகம் அப்போ தான் நானும் அதான் சொன்னேன். அவர் கும்பாபிஷேகம் இப்போ பண்ணோன்னா தர்மத்தின் இது பாதையில் நிற்பார். அப்போ தர்மத்தின் பாதை நிற்கும்பொழுது நிறைய யாரெல்லாம் அபத்தம் பண்ணிக்காங்க கண்டிப்பாக அவசரம் நடக்கும்னு சொல்லிட்டு சொன்னேன் நான். அதே மாதிரி கேரளாவில் வயநாட்டில் எவ்வளோ விஷயம் தவறாக நடந்தது, ஒரு உயிரே போச்சு. அது அத்தனைக்குமே நான் சொன்னதான் நடந்திருக்கு. இது ரொம்ப விஷயம் நான் நல்லா பார்க்குறேன். அதே மாதிரி விஜய்க்கும் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக பத்ரகாளி அனுகிரகம் என்னால் அவருக்கு போகணுன்னு விதி இருந்தால் கண்டிப்பாக என்னால் அவருக்கு எல்லா விதமான கட்டுகளை உடைச்சி சகல விதமான சௌபாக்கியத்தை என்னால் கொடுக்கணும். அந்த பத்ரகாளி கண்டிப்பாக அவருக்கு கொடுத்தே ஆவாள்.
Goat திரைப்படத்துல ஒரு காட்சி வருது. என்ன அப்படின்னா, நடிகர் சிவகார்த்திகேயன் வந்து படத்துல வராரு. அவர் கையில வந்து ஒரு கன்னு கொடுத்து இனிமே இந்த மக்களை வந்து நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்ற ஒரு காட்சி வருது. அப்படின்னும் பொழுது இது நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இதுக்கப்புறம் வந்து இந்த சினிமாவை வந்து நீ தான் பாத்துக்கணும், இங்க இருக்கிற ஆடியன்ஸ் நீ தான் என்டர்டெயின் பண்ணணும்னு சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா? சோ அடுத்த இளைய தளபதி வந்து எஸ்கே அவர்களா?
சரி, அந்த அந்த அளவுக்கு நம்ம வந்து போக முடியாது, போகவும் கூடாது. ஏன்னு கேளுங்களேன், ஒரு ஒருத்தங்க ஒரு உழைப்பு ஒன்று இருக்குது. அந்த உழைப்பு இப்போ ரஜினி சாரை கூட நம்ம வந்து சூப்பர் ஸ்டார் சும்மா சொல்லலை. எத்தனை படம் ஹிட்டு கொடுத்துருக்காரு, எத்தனை படங்கள் அவர் நடிச்சிருக்காரு, எவ்வளோ வருஷம் இந்த சினிமா துறையில் அவர் இருந்திருக்காரு. ஸோ அதெல்லாம் தான் அந்த எல்லாத்தோட கூட்டமைப்பு தான் அது. சும்மா 4 படம் நடிச்சு ஹிட்டு கொடுத்துட்டா நம்ம 5வது படத்தில் சூப்பர் ஹிட் சொல்லலையே. ஒரு விஷயம் வந்து அவங்க வந்து காலத்தை கடந்து போனது. எத்தனை பெரிய டைரக்டர் நடிச்சிருக்காரு, எந்த பெரிய ஹீரோயின்ஸ் நடிச்சிருக்காரு, அதெல்லாம் தான் கூட்டு கழித்து அந்த கூட்டமைப்பு தான் அவர் சூப்பர் ஸ்டார் நம்ம வச்சுருக்கிறோம். அதே மாதிரி தான் நம்ம உடனே வந்து யாரையும் வந்து ஒரு பதவி தூக்கி அப்படி கொடுத்துட முடியாது. ஏன்னா எல்லாமே மக்களோட தீர்ப்பு தான். இன்றைக்கி மக்களோட தீர்ப்பு தான் மகேஸ்வரனோட தீர்ப்பு. அப்படி இருக்கும் பொழுது இப்போது சூப்பர் ஸ்டாராக இருக்கிறதோ சூப்பர் ஸ்டார் இல்லாத இருக்கிறதோ அது அவங்களோட திறமையை பொறுத்து தான். அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். கரெக்ட் தானே? அவங்க அந்த எஃபெக்ட் போடலன்னா இன்றைக்கி நம்மளுக்குலாம் வந்து ரஜினி சார் மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டார் கிடச்சிருக்காது. அதே மாதிரி விஜயும் எஃபெக்ட் போட்டிருக்கலாம். விஜயோட ஆரம்ப காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா படம்லாம் அந்தளவுக்கு வந்து ஓடவே இல்லை. கரெக்ட் தானே? அதுக்கப்புறமா தான் நல்ல நல்ல படங்கள் நடித்தார். அதுக்கப்புறமா தான் நல்ல ஒரு பூஸ்டப் ஆனார். அதுக்கப்புறம் எனக்கு அரசியல் வர்றது எல்லாமே வர வைக்கிறது. ஏன்னா ஒரு மாற்றம் தேவையில்லை எல்லாருக்குமே. ஒரு மாற்றம் வந்து நல்லது தானே மக்களுக்கு. சரியா? ஸோ அதனால தான் சொல்ல வரேன் நான்.
பேசும்பொழுது விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு அப்படின்னா இளைய தளபதி அப்படின்னு சொல்லி சினிமால ஒரு வெற்றிடம் ஆயிடும் இல்லையா? சோ அதை யார் நிரப்புவா?
அது காலம் தான் பதில் சொல்லும். ஏன்னு கேளுங்களேன், இப்போது எவ்வளோ விஷயங்கள் வந்து இல்லை, நம்ம வந்து சர்வசாதாரணமாக பெரிய ஒரு புக்கு படிக்கிற அந்த புக்ஸ் கூட படித்து கடைசியில் கிளைமேக்ஸ் வர்றது கூட நம்ம ஒரு சின்ன ஒரு ப்ரொமோ மாதிரி நம்ம வந்து சேனலில் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிடுறாங்க. உண்மையா இல்லையா? அப்படி இருக்கும்பொழுது இவர் வந்து ஒரு ஸ்டார், இவர் இத்தனை படம் நடிச்சுக்கிறாரு. அப்போ இவருக்கு வந்து இப்போ அரசியல் வாழ்க்கை உள்ளே வரப்போகிறாருன்னா எல்லாருக்கும் அவங்களாம் அவங்க வந்து ஆல்ரெடி வந்து ப்ரொடக்ஷன் பண்ணியிருப்பாங்க, எல்லாமே வந்து அது பிளான் பண்ணியிருப்பாங்க, எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கிறதால அப்போ ஒரு படத்தில் ஒரு சீன் சேர்க்கறது பெரிய விஷயம் கிடையாது. சாதாரண நம்மளே வந்து ஒரு ஒரு கேமரா எடுத்துகிட்டு நம்ம வந்து நம்மளோட எண்ணங்களை வந்து பிரதிபலிக்கும் பொழுது இவர் ஒரு இவ்வளோ பெரிய ஸ்டார் அவர். அப்போ அவருடைய எல்லா படத்துலையும் அவரோட அடுத்த நோக்கம் என்னென்னு காட்டுறது பெரிய விஷயம் கிடையாது. அதை தான் அவரும் காட்டுகிறாரு. அதில் எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. நான் என்ன நினச்சேன்னா ஆக்சுவலி முழுக்க முழுக்க அது அரசியல் சார்ந்ததாக தான் இருக்கும்னு நினச்சேன். பட் ஆனால் படம் வந்து வேறு லெவலில் இருக்குன்னு சொல்கிறாங்க. It's fine.
நடிகர் விஜய் அவர்கள் வந்து இவ்வளோ நாள் சினிமா இண்டஸ்ட்ரியில இவ்வளோ பீக்ல இருந்தாரு அப்படின்னா அவருக்கு வந்து பயங்கரமான அதிர்ஷ்டம் இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்பொழுது அந்த அதிர்ஷ்டம் அவர் பையன் சஞ்சய்க்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதிர்ஷ்டம் என்பது ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு இப்போது அந்த பணக்கார வீட்டில் அந்த நல்ல ஃபேமிலியில் அந்த ரிச்சான ஃபேமிலியை பிறக்கிறதே ஃபஸ்ட் அதிர்ஷ்டம் தான், இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. அது கர்மா தான். முன் ஜென்மத்தோட புண்ணிய பலம் தான் இந்த ஜென்மத்தில் வந்து அவங்க ஜென்மம் எடுக்கிறாங்க அது. ஆனால் அந்த கர்மாவை தாண்டி ஒரு நட்சத்திரம் ஆகணும் நம்ம என்றைக்குமே. கரெக்ட் தானே? இப்போ எக்ஸாம்பிள் எவ்வளோ பேர் வந்து கட்சியில் வராங்க, எல்லாருமே சிஎம் ஆகல, எல்லாமே பிரைம் மினிஸ்டர் ஆகல, எல்லாமே கவுன்சிலர் ஆகல, எல்லாமே எம்எல்ஏ ஆகல. ஏதோ ஒருத்தர் தான் வந்து நிற்கிறாங்க, ஒருத்தவங்க தான் வந்து அந்த இடத்துக்கு அந்த சேருக்கு அந்த பதவிக்கு போகிறாங்க. அந்த மாதிரி தான் இதுவும். ஸோ எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் அது காலம் தான் பதில் சொல்லும். அவரோட கட்டங்கள் எப்படின்னு பார்க்கணும் நம்ம. அதுக்கப்புறம் தான் எல்லாமே. நான் ஏன்னா எதுக்காக நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, இதே வந்து நம்ம உதயநிதி ஸ்டாலினை கூட நம்மளாம் யாருமே எதிர்பார்க்கவே கிடையாது, கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் ஸ்டாலின் ஐயாவை நம்ம எல்லாமே எதிர்பார்த்தோம். ஏன்னா கருணாநிதி ஐயாக்கு அப்புறமா அவர் தான் வருவார் சொல்லிட்டு. அப்போ அதுக்கே வந்து நிறைய பேர் என்ன சொன்னாங்க, அவரோட நட்சத்திரத்தில் வந்து அவரோட ஜாதகத்தில் வந்து அந்த பலம் கிடையாது, அந்த சீட்டில் உட்கார முடியாது சொல்லிட்டு எல்லாமே ஆணித்தரமாக அடித்து சொன்னாங்க.
ஆனா துர்கா அம்மா என்ன அந்த மகா துர்க்கை மாதிரியே அவருக்கும் அவங்க மனைவி பேரும் துர்கா அம்மா. அந்த துர்கா அம்மன் வேண்டுதல், அந்த அம்மாவோட பரிபூர்ணமா அந்த பூஜை, நம்பிக்கை எல்லாமே இது சேர்ந்து அவர வந்து அங்க உட்கார வச்சுருச்சு. கண்டிப்பா அந்த அம்மா இல்லன்னா அவரால உட்காரவே இருக்க முடியாது. அதே மாதிரி தான் இன்னைக்கும் நான் விஜய்க்கு சொல்றேன். விஜய்க்கு வந்து திருமாங்கல்ய பலம் ஓட அந்த பலம் வந்து கம்மியா இருக்கு. ஸோ சங்கீதாவோ கண்டிப்பா கூடி வந்து நிண்டு விஜய்க்காக சில பூஜைகள் அந்த அம்மா பண்ணியே ஆகணும். அப்பதான் வந்து விஜய்க்கு இன்னும் முழுமையடையும்னு சொல்ல வரேன். ஏன்னா, இப்ப விஜயோட இது பார்த்தீங்கன்னா, சில விஷயங்கள் இருக்கு. ஏன்னா விஜய்க்கு வந்து ஒரு தங்கச்சி இருந்திருக்கு. அந்த தங்கச்சி வந்து சிறு வயதிலேயே குழந்தையிலே இறந்துருக்காங்க. அப்ப அந்த அந்த வந்து நம்ம வந்து கன்னி கன்னி தெய்வமா கூட வழிபாடு பண்ணலாம். அதுக்கு அத்தனை சக்தி உண்டு. அந்த கன்னி தெய்வமா இருக்கும்பொழுது, அப்ப vijay வந்து நம்மளோட பிரயோகத்துக்குள்ள வரும்பொழுது, நம்ம அந்த பிரயோகத்த பண்ணும்பொழுது, அந்த கன்னி தெய்வத்தை என்னால தெய்வமாவே ஆக்கிட முடியும். அவருக்கு வந்து முழுமையாவே பலத்தோட உட்கார வைக்க முடியும், நிக்க வைக்க முடியும். ஸோ அந்த சக்திலாம் நிறைய இருக்குது மாந்திரீகத்தில. ஸோ அத சம்மந்தப்பட்டவங்க யார் நம்ம கிட்ட வந்தா நம்ம கண்டிப்பா பண்ணி குடுப்போம். அந்த மாற்றம் அவங்களுக்கே தெரியும்.
நடிகர் vijay அவர்கள் சமீபமா சாய்பாபா கோவில் கட்டி கொடுத்திருந்தாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்.
ம்.
இப்ப கூட அவர் வந்து ஆன்மீக
எனக்கு கூட கோயில் கட்டி குடுக்க சொல்லுடி. நான் கூட ஓலையில தான் வச்சுக்கிறேன் நான் அம்மாவ.
கண்டிப்பா அவர் வந்து இப்போ ஷீரடி சாய்பாபா கோவிலுக்கு ஆன்மீக பயணம் போறாரு இல்லையா? சாய்பாபாக்கும் விஜய்க்கும் என்ன பந்தம்? சாய்பாபா வந்து விஜய காப்பாரா?
சாய்பாபாக்கும் விஜய்க்கும் எந்த பந்தம் அப்படி சொல்ல முடியாது. சாய்பாபா எல்லாருக்கும் பொதுவானவர். தெய்வம் எல்லாருக்கும் பொது தானே. இப்போ நீ போய் நின்று வேண்டுதல் கேட்டா கூட தெய்வம் குடுக்க தான் செய்யும். அவர் போய் வேண்டுதல் குடுத்தாலும் தெய்வம் குடுக்க தான் செய்யும். நான் போய் நின்று கேட்டாலும் குடுக்கும். ஆனா, அங்க பக்தி நிலை தான் அங்க மெயின். எந்த அளவுக்கு மன தூய்மையோட, எந்த அளவுக்கு நம்ம நம்பிக்கையோட, எந்த அளவுக்கு பக்தியோட நம்ம போய் நின்று கையெடுத்து கும்பிடுறோமோ, அதுதான் அங்க நிலையான ஒரு தீர்ப்பு. ஸோ அதனால வந்து சாய்பாபா கோயில் போனதால சாய்பாபா கூட நிப்பார்ன்னு அது ஒரு பிரச்சனையே கிடையாது. எந்த தெய்வத்துக்கிட்ட போனாலும் தெய்வத்துக்கிட்ட போனோம் ஆனா. ஏதாவது ஒரு சுவாமி கிட்ட போனோம். ஆனா பாபா வந்து கலியுக குருமார் அவரு. எப்படி வந்து நம்ம இதுல வந்து அகத்தியர் இருக்கிறாரு, வள்ளுவர் இருக்கிறாரு, நம்ம இதுல வந்து பட்டினத்தார் இருக்காரு. அந்த மாதிரி சொல்லினே போகலாம். நிறைய பாம்பாட்டி சித்தர்கள் இருக்காங்க. அந்த மாதிரி சித்த புருஷர்கள் இருக்காங்க, மகான்கள் இருக்காங்க. அந்த மாதிரி அவரும் ஸோ பாபா வந்து தெய்வத்தோட அம்சமா கூட ஏத்துக்கலாம் அது. ஆனா தெய்வமா நம்ம வந்து பார்க்க முடியாது. அதாவது குருமார் நம்மளுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாகவும், நம்ம ஒரு நல்ல ஊன்றுதலாகவும் எப்படி வந்து ரஜினிகாந்த் அவருக்கு வந்து ஸ்ரீ ராகவேந்திரர் வந்து ஒரு துணையா இருக்கிறாரோ, அதே மாதிரி வந்து இவருக்கும் வந்து பாபா ஒரு துணையா கூட இருக்கலாம். பட் ஆனா என்னதான் இருந்தாலும், ஆனா ரஜினிகாந்த் வந்து ஏன் இமயமலை நோக்கி போனார்? அதுதான் கேள்வி. இப்போ
அமைதி வேணும் அப்படிங்கிறதுனால போனதா சொல்லப்படுது.
அதே தான் சொல்றேன். ஏன்னா இமயமலை அவர் சிவனை நோக்கி போனார். அதே மாதிரி vijay காளி நோக்கி வரணும்.
நான் சொல்ல விளங்குதா உங்களுக்கு? அதனால தான் இப்போது இவர் வந்து ஸ்ரீ ராகவேந்திரர் எங்கே இருக்கிறாரு? கர்நாடகாவில் இருக்கிறாரு. இவர் போகிறது இருந்தால் கர்நாடகா தான் போய்க்கணும். ஆனால் அவர் எங்கே போனார்? இமயமலைக்கு போனார். ஏன் இமயமலைக்கு போனார்னா அகோரிகளை தேடி போனார். அவர் ஞானத்தை தேடி போனார், பரமேஸ்வரனை தேடி போனார் தான் இன்றைக்கி அவரோட குடும்பம் அவரும் சுபிட்சமாக இருக்காங்க. அதே மாதிரி விஜய்க்குமே இப்போ வந்து அவரோட கட்டங்கள் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறதால அவருக்கு பத்ரகாளியோட நிலை கண்டிப்பாக உதவி தேவைப்படுது. அதனால நம்ம கிட்ட வந்தால் நம்ம கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது.
தொடர்ந்து எங்க கூட நீங்க நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றிமா.
நல்லது.